அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் பத்தொம்போது முதல் நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை ஒரு நூற்றி நாற்பது நாட்களுக்கு கும்பராசியில் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது தமிழோடபடி குரோதி வருஷம் ஆனி மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை. இந்த வருடம் வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கெலாம் வரமாட்டார். கும்பராசியிலேயே சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் வரை பின்னோக்கி வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். அதாவது கும்பராசியிலேயே ராசி கட்டத்தில் சனி பகவான் இருப்பார். நவாம்ச கட்டத்தில் கும்பராசியிலிருந்து மகரம் தனுசு வரை வந்துவிட்டு மறுபடி நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். இந்த சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் சிம்மராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி இப்படி வந்து ஒரு ராசிக்கு சனி பகவான் வந்து கெட்ட ஸ்தான பலம் பெறுகிறார் என்றால் சனி பகவானுடைய பாதக பலனிலிருந்து யாரும் விடுபட முடியாது. ஆண்டி முதல் அரசன் வரை எல்லோருக்குமே ஒரே பலனை வழங்கக்கூடியவர் சனி. குரு பகவான் வந்து ஒரு வருஷம் கொடுப்பார், ஒரு வருஷம் கெடுப்பார். கடந்த ஓராண்டு காலமாக சிம்மராசி என்பதற்கு குரு பலன் இருந்தது. பாக்கிய குருவாக நல்ல தன யோகத்தை கொடுத்திருப்பார், சகல பாக்கியங்களை கொடுத்திருப்பார். அந்த குருவானவர் தற்போது வந்து பத்தாவது வீட்டிலே தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதியாக சஞ்சாரம் செய்கிறார். பத்திலே குரு பகவான் வரும்போது பதவி மாற்றம், தொழில் மாற்றம் இப்படி வந்து சில மாற்றங்களை குரு பகவான் ஏற்படுத்துவார். சிம்ம ராசிக்கு நேர் ஏழாவது வீட்டிலே கண்டகச்சனியாக கலத்தரஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவானுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்த ராகு சிம்ம ராசிக்கு எட்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். அஷ்டம ராகு. சிம்ம ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது. தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் வந்து இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் சிம்மராசி அன்பர்களை ஆச்சரியப்படுத்தும். இப்படி ஒரு யோகம் சிம்மராசி அன்பர்களுக்கு வரப்போகிறது. அதாவது சனி பகவான் வக்கரம் அடையும் போது சிம்ம ராசி அன்பர்களுக்கு எவ்வளவோ நன்மைகள் கிடைக்கும். கலத்தரஸ்தானத்திலே ஏழாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரம் அடையும் போது சிம்ம ராசி அன்பர்களுக்கு முதல்ல வந்து குடும்ப பிரச்சனை தீரும்.
கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பல வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு தடைப்பட்டு கொண்டே போய்கிட்டு இருக்கிற திருமண தடை நீங்கி இனிமேல் வந்து திருமணம் நடக்கும். இளைஞர்களுக்கு காதல் மலரும். உடனே கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வக்கரமடைந்து பின்னோக்கி சஞ்சாரம் செய்யும்போது எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு கலத்திர சுகம் உண்டு. நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் வழியில் நல்ல அந்நிய அந்நியம் உண்டு. தினந்தோறும் சந்திக்கக்கூடிய நபர்களும் நீங்கள் மற்றவர்களை சந்திக்கக்கூடிய நபர்களும் உங்களுக்கு ஆறுதலாக உண்மையாக இருப்பார்கள். புதிய தொழில் தொடங்கணும், வியாபாரம் செய்யணும், வர்த்தகம் பண்ணணும், ஏற்றுமதி இறக்குமதி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி என்பர்கள் இந்த நூற்றி நாற்பது நாட்களை பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கிறார். புதிதாக தொழில் தொடங்கலாம். சனி பகவான் மிக பலமாக இருக்கும்போது சிம்மராசி அன்பர்கள் சனிக்குரிய தொழிலை தொடங்குங்க. பழைய இரும்பு கடை வைப்பது, இரும்பு கடை வைப்பது, இயந்திரம் வாங்குவது, இந்த மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யும்போது சிம்ம ராசி அன்பர்களுக்கு விரயமில்லாமல் மென்மேலும் லாபங்களை கொடுக்கும். வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னொரு இரண்டு ஆண்டு காலம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு கண்டகச்சனி நடக்கிறது. சனி பகவானுடைய பார்வையில் சிம்மராசி இருக்க போகிறீங்க. ஒரு ராசியை சனி பகவான் பார்த்தால் அவர்கள் வந்து யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. பெற்றோர்கள் பேச்சை பிள்ளைகள் கேட்க மாட்டார்கள். திருமணமானவர்கள் மனைவி பேச்சை கணவர் கேட்க மாட்டார். கணவர் பேச்சை மனைவி கேட்க மாட்டார்கள். அதே மாதிரி நீங்கள் உங்கள் இஷ்டத்திற்கு செயல்படுவீங்க. அந்த நிலை வந்து கொஞ்சம் மாறும். இரண்டாவது வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து மெல்ல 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 இரண்டாவது வீட்டை கிரகணம் பிடித்து கொண்டிருக்கிறார். இரண்டாம் இடம் வந்து மறைந்து கொண்டிருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்கள் குடும்பத்தில் வந்து ஆயிரத்தெட்டு குழப்பங்கள் வருவதை காணலாம். ஏன்னா ஏழாம் வீட்டிலே சனி அமர்ந்திருக்கிறார், எட்டாவது வீட்டிலே ராகு, இரண்டாவது வீட்டிலே கேது இருக்கும்போது உங்கள் செயல்பாடுகள் மூலம் குடும்பத்தில் வந்து ஏகப்பட்ட குழப்பங்கள் வருவதை நீங்கள் காணலாம். ஆனி மாதம் ஐந்தாம் தேதி முதல் அந்த குழப்பங்களுக்கு நீங்களே தீர்வு செய்து கொள்ளலாம். நீங்கள் வந்து தவறான வழியில் போகும்போது அது வந்து குழப்பங்கள் அதிகமாக தான் வரும். நீங்கள் வந்து அதையெல்லாம் தவிர்த்து விட்டு தகாத உறவுகள், கெட்ட பழக்க வழக்கங்கள் எல்லாம் தவிர்த்து விட்டு நீங்கள் திருந்தி நல்ல மனுஷனாக வரும்போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் காணாமல் ஓடிவிடும். சேமிப்புகள் உயரும்.
பண தேவைகளெல்லாம் பூர்த்தியாகும். குடும்பத்துக்கு வேண்டியதை சிம்மராசி என்பவர்கள் செய்வீங்க. ஏழாம் இடத்திலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்யும்போது இரண்டாவது குழந்தைக்கு காத்து கொண்டிருப்பவர்கள் இரண்டாவது குழந்தைக்கு வாய்ப்புண்டு. சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பழைய பாக்கி பழைய கடன் இருந்துச்சுன்னா அந்த கடனை கட்டலாம். கோர்ட்டில் கேஸு வழக்கு வில்லங்கம் சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அந்த சிக்கல்லாம் எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நோய் நொடி தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் இப்படி வந்து சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்கிறது என்றால் அதெல்லாம் வந்து எதிர்வரக்கூடிய நூற்றி நாற்பது நாட்கள் தீரும் அல்லது குறையும். ஏன்னா ஆறாம் வீட்டிற்கு அதிபதியானவர் தான் சனி. பகை, நோய், கடன், எதிர்ப்பு, வில்லங்கம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறையும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த நூற்றி நாற்பது நாட்களை பயன்படுத்தி கொள்ளலாம். வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி வக்கரமடையும் போது சிம்ம ராசி என்பவர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அரசு வேலையாக இருக்கலாம் அல்லது தனியார் கம்பெனியில் வேலையாக இருக்கலாம். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், உங்களுடைய வருமானம் வந்து உயரும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் விருத்தி அடையும். எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் சிம்ம ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் வக்கரமடையும் போது கலகம் நீங்கி விரயம் நீங்கி தன்னை லாபம் பெற போகிறீங்க. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து சுபகாரியங்கள் நடக்கும். இப்போ வந்து இளைஞர்கள் பிடிவாதமாக இருக்காதீங்க. அதாவது பெற்றோர்களிடம் பிடிவாதம் பிடிக்காதீங்க. எனக்கு இந்த மாதிரியே தான் வரன் வேண்டும், நான் நினச்ச மாதிரியே தான் வரன் வேண்டும் அப்படின்னு நீங்கள் வந்து பிடிவாதம் பிடிச்சிங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நல்ல நேரம் கடந்து விடும். அப்புறம் மீண்டும் ஒரு தடவைக்கு பல தடவை தேடு தேடுன்னு தேட வேண்டியதுதான். சிம்மராசி இளைஞர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில் சிம்ம ராசி என்பவர்களுக்கு ஒத்தாசை உண்டு. ஏழாம் வீட்டின் அதிபதி சனி பகவான் வக்கரமடையும் போது சிம்ம ராசி என்பவர்களுக்கு கலத்திர சுகம் உண்டு. சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுகிறது. தந்தை மகனுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நீங்கும். தந்தை தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு பணம் சிம்மராசி என்பவர்களுக்கு உண்டு.
சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை சிம்மராசியின் மேல் விழுகிறது. இன்னொரு இரண்டு வருடங்களுக்கு சனி பகவான் பார்வையில் தான் சிம்மராசி இருக்கப் போகிறது. ஈனன் மந்தன் ஒரு ராசியை பார்க்கும்போது மந்தமாக இருக்கும், மெதுவாக இருக்கும். ஆனால் உங்களுடைய வார்த்தை வந்து கோபமாக இருக்கும், ஆக்ரோஷமாக இருக்கும், அகம்பாவமாக நீங்கள் வந்து மற்றவர்களை எடுத்தெறிந்து பேசக்கூடியதாக இருக்கும். சிம்மராசி என்பர்கள் இப்போ தான் வந்து நிதானமாக நீங்கள் செயல்படணும். இரண்டாவது வீட்டிலே கேதுபவன் அமர்ந்திருக்கும் போது பேச்சில் வந்து தன்மை வேண்டும், அன்பு பாசம் வேண்டும், நீதி நேர்மை வேண்டும். சிம்மராசி என்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் உங்களுக்கு உண்டானதாக இருக்கிறது. கோச்சாரத்திலே சனி வக்கரமடையும் போது சிம்ம ராசி என்பதற்கு சங்கடங்கள் குறையும். ஒரு மனிதன் அதிகாரத்தில், உயர் பதவியில், அந்தஸ்தில், பணக்காரனா, முதலாளியா, கோடீஸ்வரனா இருப்பவரையும் பெயர் கெடுத்து, மதிப்பு கெடுத்து, மரியாதை கெட்டு தன் வாழ்க்கையில் கலகம் ஏற்படுத்துவதில் சனி பகவான் வந்து முதன்மையானவர். கணவன் மனைவி அந்நிய வன்னியத்தை குறைப்பவர். நல்லா இருக்கக்கூடிய தம்பதியர்களை சந்தேகப்பட்டு எகுத்தெகுத்து பேசி தம்பதியர்களை பிரிப்பதில் சனி பகவான் வந்து வல்லவர். தந்தை மகன் உறவை பிரிப்பதில் சனி பகவான் வந்து கெட்டிக்காரர். ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் சங்கடங்களை கொடுப்பதில் சனி பகவான் வந்து வல்லவர். சனிக்கு நிகர் சனியே தான். சனி பகவான் ஒரு ராசியை கெடுக்க ஆரம்பித்து விட்டார் என்றால் ஒன்பது நகரங்களும் தேவர்களும் தடுக்கவே முடியாது. அதே சனி பகவான் கொடுக்க ஆரம்பித்து விட்டார் என்றால் ஒம்பது நகரங்களும் இறைவனும் கண்டுக்க மாட்டாங்க. சனி பகவான் வந்து சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிட பழமொழி உண்டு. அது மாதிரி எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் சிம்ம ராசி என்பதற்கு சனி பகவான் கொடுக்க ஆரம்பிக்கிறார். நீங்கள் வந்து அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொழில் ஜீவன ஆயுள் கர்மக்காரகன் சனி பகவான் வக்கரமடையும் போது முன் ஜென்ம கர்மா வழியில் இப்போ செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவங்கள்லாம் கூட சிம்மராசி என்பதற்கு குறையும். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இப்படி ஒரு யோகம் சிம்மராசி என்பதற்கு நடக்கும் என்று நீங்களே யோசிச்சிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல வாய்ப்புகள் சனி பகவான் வந்து வக்கர காலத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறார். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை சுகஸ்தானத்தின் மேல் விழுகிறது. சிம்மராசி என்பதற்கு சுக வேதனை நீங்கும். பூமி, நிலம், மண் சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பு. வீடு, மனை, நிலம், அசையா சொத்துக்களில் இருந்து வந்த சட்ட சிக்கல் வில்லங்கம் சிம்ம ராசி என்பதற்கு நீங்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.